நம்ம இப்ப அரசுக்கு வேண்டுகோள் தான் வைக்க போறோம். அரசுக்கு நம்மளுடைய வேண்டுகோளை வந்து அஹ், சொல்லதான் இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கோம். அதனால எந்த கோஷமும் இல்லாம இந்த ஆர்ப்பாட்டம்ல கலந்துக்க சொன்ன சில உறுப்பினர்கள், சில சங்கங்கள் அவங்க தன்னெழுச்சியோட ஆரவாரமா அந்த கூட்டத்தை கலந்துருக்காங்க. சில பேர் பேசும்போது கூட சில அன்பார்லிமெண்டா சில வார்த்தைகளை பயன்படுத்திக்கலாம். அது வந்து not because of their culture, அவங்களோட ஆங்கர், அவங்களோட பசி. தவறு இல்லாத ஒருத்தர் மேல நீங்க வந்து தண்டனை கொடுக்கும்போது இது போன்ற நிகழ்வுகள் தான் ஏற்படும். நான் தப்பு பண்ணா எனக்கு தண்டனை கொடுத்தா நான் ஒத்துப்பேன். தப்பு பண்ணாம நான் தண்டிக்கப்பட்டா எவ்வளவு காலம் கடந்தாலும் பழி வாங்கணும் நினைப்பேன். அது போல தவறே செய்யாத பெப்சி மேலையும் தவறே செய்யாத பெப்சி தொழிலாளர்களையும் நீங்க பழிவாங்க நினைச்சீங்கன்னா அது ஆபத்துல முடியும், விபத்துல முடியும். அதனால தயவு செய்து தயாரிப்பாளர்களுக்கு ஒரு வேண்டுகோள், தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கிற நிர்வாகிகளுக்கும் ஒரு வேண்டுகோள். நிர்வாகிகளா இருக்கிற முரளி சார் வந்து உங்க அப்பா ராம்நாராயண் சார் வந்து கவுன்சிலர் பிரசிடென்டா இருக்கும் போது மொத்த இண்டஸ்ட்ரி அங்க இருந்தது. எக்ஸிபிட்டர் அங்க இருந்தாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் அங்க இருந்தாங்க, நடிகர் சங்கம் அங்க இருந்தது, எல்லாரும் அங்க இருந்தாங்க. இன்னைக்கு யாருமே அங்க இல்லாத ஒரு நிலைக்கு வந்தது. அதனால தயவு செய்து மிகப்பெரிய இயக்குனர், மிகப்பெரிய தயாரிப்பாளர், நூறு படத்துக்கு மேல படம் பண்ண மிகப்பெரிய இயக்குனர், தயாரிப்பாளர், அவர் பதவியில் இருக்கிற வரைக்கும் கவுன்சில்ங்கிறது வந்து ஒரு அதிகாரமிக்க வலிமை மிக்க ஒரு அமைப்பா இருந்தது. அது போன்ற மீண்டும் ஒரு கவு- எது- எது வரைக்கும்னா அவர் நியாயத்தில் நிக்கிற வரைக்கும் அவரோட காலத்துல கவுன்சில் மிக மிக ஒரு அமைதியான வலிமையான ஒரு இடமா இருந்தது. இன்னைக்கு அவரோட மகன் முரளி சார், நீங்க அந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. அப்பா எட்டு அடி பாய்ஞ்சா நீங்க பதினாறு அடி பாயணும். இன்னைக்கு அன்னைக்கு தமிழ்நாடு மக்கள் தான் உங்ககிட்ட இருந்தாங்க. இன்னைக்கு இந்தியாவே உங்க கூட வந்து நிக்க வைக்கிற அளவுக்கு உங்ககிட்ட பவர். இன்னைக்கு அரசும் டெப்டி சிஎம்மும் சிஎம்மும் உங்களுக்கு வேண்டியவங்களா இருக்காங்க, தெரிஞ்சவங்களா இருக்காங்க. நீங்க சொன்னா போய் காதுல அவங்க காதுல உடனே இடத்துல நீங்க இருந்தீங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த இண்டஸ்ட்ரியை ஒன்னாக்குற வழியை நீங்க பார்க்கணும். ஏதோ உங்க கூட இருக்கவங்க ஏதோ சொல்றாங்கன்னு சொல்லி நீங்க வந்து தவறான வழிக்கு நீங்க போகக்கூடாது. மறுபடியும் உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம், தயவு செய்து பெப்சி மறுபடியும் சுமூகமாக அனைத்து தயாரிப்பாளர்களுடன் இணைந்து பயணிக்கின்ற ஒரு சூழ்நிலையை சம்பந்தப்பட்டவர் அனைவரும் ஏற்படுத்தி தர வேண்டும். அவர்கள் ஏற்படுத்தி தர வேண்டும் என்றால் அரசு தலையிட்டு அதை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
पेप्सी के लिए और अपने लिए एक बार जोरदार तालियां बजाइए। सेल्वन सर थोड़ा नरम दल के हैं, मैं थोड़ा एक्शन मोड में हूं।
சார், நான் செல்வமணி சார் ஒரு இது சொல்றேன். நான் ஒரு ஆக்ஷன் மூடுக்கு வந்திருக்கிறேன்.
आप सबके सामने सिर्फ ये बोलना चाहता हूं कि जहां पर भी फेप्सी का मेंबर नहीं होगा, वहां पर हम किसी भी प्रोड्यूसर को शूटिंग करने नहीं देंगे।
எந்த எந்த இடத்துல பெப்சி உறுப்பினர் இல்லையோ, அது எந்த இந்தியாவில எந்த இடமா இருந்தாலும் அந்த தயாரிப்பாளருக்கு படப்பிடிப்பு நடத்த அனுமதி கொடுக்க மாட்டோம்.
सेल्वन सर ने कहा कि हम शूटिंग नहीं रोकेंगे। मैं ऑन कैमरा बोल रहा हूं, ये प्रोड्यूसर चाहे इसको चेतावनी समझे, चाहे धमकी समझे, अगर फेप्सी का मेंबर ऑल ओवर इंडिया में कहीं पे भी काम नहीं कर रहा है, पूरा हिंदुस्तान की फेडरेशन आपके साथ खड़ी है, उसको काम करने नहीं देंगे।
நான் வந்து பேரணியாக நினைச்சாலும் சரி, மிகப்பெரிய கூட்டம் நினைச்சாலும் சரி, ஆனால் நான் ஒரு செல்வமணி சார் சொன்னாரு, கவர்மெண்ட் இது வச்சாரு. ஆனால் நான் ஒன்று சொல்றேன், இந்தியாவில் எந்த இடத்துல பெப்சி மெம்பர் இல்லாம எந்த நேரத்திலும் எந்த இந்தியாவில எங்கேயும் படப்பிடிப்பு நடக்காது என்று உறுதியாக கூறுகிறேன்.
मैं मुंबई फिल्म फेडरेशन को रिप्रेजेंट करता हूं एज अ जनरल सेक्रेटरी। उसके लगभग पांच लाख मेंबर्स हैं। पूरे पांच लाख मेंबर की तरफ से मैं आपको ये गवाही देता हूं कि जो मैं आज आपके सामने कह के जा रहा हूं, उसका पूरा का पूरा पालन होगा और आप ये जल्द से जल्द देखेंगे।
நான் மும்பை ஃபெடரேஷனுடைய பொதுச் செயலாளர் சொல்றேன். அங்க அஞ்சு லட்சம் பேர் ஒர்க் பண்றாங்க. உங்க முன்னால இருந்து இன்னைக்கு ஒரு வா- சத்தியம் பண்றேன், ஒரு வாக்கு கொடுக்குறேன். இந்த வாக்கு பிரகாரம் எந்த இடத்திலும் படப்பிடிப்பு நடைபெறாது என்று உறுதி கூறுகிறேன்.
और फेडरेशन हो या फेप्सी हो या एफेक हो, ये किसी से डरने वाली नहीं है। मुंबई फिल्म फेडरेशन को गवर्नमेंट ने बहुत परेशान करने की कोशिश की, लेकिन आज भी उसी ताकत से, उसी हिम्मत से मुंबई फिल्म फेडरेशन खड़ी है। उसी तरह मुंबई फिल्म फेडरेशन फेप्सी के साथ खड़ी है। जय हिंद।
அவர் சொல்ற கடைசி ஐபோக்கோ, மும்பை ஃபெடரேஷனோ, சென்னை ஃபெடரேஷனோ, எந்த ஃபெடரேஷனும் எந்த ஃபெடரேஷனும் பயப்பட நாங்க பயந்தவங்க அல்ல. ஆனா கடைசியா சொல்றேன், இந்த எப்பவுமே உங்களுடைய வார்த்தைக்கும் உங்களுடைய இதுக்கும் படப்பிடிப்பு நடக்காது. ஜெய் ஹிந்த்.
FEFSI is our mother federation. அம்மா மாதிரி. ஃபெப்கா, கர்நாடகா ஃபெடரேஷன், தெலுங்கானா ஃபெடரேஷன் எல்லாமே உருவாயது ஃபெப்சின்னு தான். ஸோ பெப்சிக்கு ஒரு ப்ராப்ளம்னா நமக்கு எல்லாருக்கும் வலிக்கும். அதான் Honorable President has already told you, அவர் உங்களுக்கு பேசியிருக்க, பெப்சி மெம்பர் இல்லைன்னா இந்தியாவில் ஒரு இடத்தும் ஷூட்டிங் நடக்காது. இது தெளிவா கேட்டுக்கங்க. இது கேமரா சொல்லியிருக்க, without Pepsi member, no Tamil cinema, no Tamil film is going to happen anywhere in India. Producers labour union form பண்றது ஃபர்ஸ்ட் தடவை தான் நான் கேட்டிருக்கேன். ப்ரொடியூசர்ஸ் ஃபார்ம் பண்ணது ஒர்க்கர்ஸ் யூனியன் இல்ல, they are slaves, அடிமைகள். நமக்கு ப்ரொடியூசர்னாலே அஃபெக்ஷன் இருக்கு, லவ் இருக்கு, ரெஸ்பெக்ட் இருக்கு. ஆனா ரைட்ஸ் பத்தி நம்ம பேசிட்டே இருக்கணும். ரெஸ்பெக்ட், லவ் எல்லாம் கிடைக்கும், பட் நம்ம ரைட்ஸ் நம்ம பேசிட்டே இருக்கோம். ஸோ அந்த ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில் ஆபீஸ் பேரர்ஸ்னோட தாழ்மையா ரிக்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கேன், sir, please try and solve the matter. Please try and solve the matter. And இந்தியாவிலே மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி தமிழ் இண்டஸ்ட்ரி. அந்த இண்டஸ்ட்ரியை நல்லது மட்டும் பண்ணி you lead lead the way. We are all coming with you. But தெளிவா சொல்ல போறேன், பெப்சியே, if somebody wants to break Pepsi, they are just dreaming a bad dream. அவர் கெட்ட சொப்னம் தான் அவருக்கு கண்டிட்டே இருக்கு. ஸோ என்னோட பிரதர்ஸ், என்னோட sisters, we guarantee you, we are all with you. The entire federations are all, entire All India federations are with you, and we will fight this battle. We will win it. No, no question about it. So, Selvamani sir, நம்ம சாலிடாரிட்டி உங்க பக்கம் இருக்கு, எல்லா பக்கம் இருக்கு. ஸோ கான்ஃபிடன்ஸோட march forward, you will win this battle. Thank you so much. Thank you.
ஒரு டூ மினிட்ஸ் டூ மினிட்ஸ் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு, எல்லாரும் இருங்க.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே. மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷன் ஏமாத்துறான். படிச்சவனும் அத நம்புறான், பாமரனும் இத ரசிக்கிறான். எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா?